அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தொகுப்பில் நாம் மோட்சம் பெற எளிய வழி என்ற தலைப்பில் எளிய வழியில் எப்படி மோட்சம் பெறுவது என்பதை பற்றி குறிப்பிடப் போகிறோம். அப்படி என்றால் கடினமான வழி என்ன என்ற கேள்வி வருகிறது. கடினமான வழி என்பது இறைவன்பால் அன்பு செலுத்தி கண்களை மூடிக்கொண்டு தியானத்தில் ஈடுபட்டு உடலை வருத்தி அதன் மூலம் இறைவனை நம் உடலில் கண்டு ஞானம் பெறுவது, மோட்சம் பெறுவது. அது சாதாரண ஒரு இல்லற வாழ்வில் இருக்கக்கூடிய மனிதனுக்கு அனைவருக்கும் சாத்தியமற்றது. எனவே அனைவரையும் நாம் தியானம் செய்யுங்கள், அனைவரும் உடலை வருத்தி குடும்பத்தை விடுத்து தியானம் செய்து மோட்சம் பெறுகள் என்று கூறுவது அனைவராலும் முடியாது என்பதை தெரிந்தும் கூறுவது போலாகும். எனவே அனைவருக்கும் முடியக்கூடிய ஒன்றை, அனைவராலும் செய்யக்கூடிய ஒன்றை நாம் கூறும்போது அதை செய்து அவர்களால் மோட்சம் பெற முடியும் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். அப்படி என்றால் அந்த வழிகள் என்ன? மோட்சம் பெறுவது எளிய வழி என்ன? தியானம் போன்ற மிக கடினமான வழியை விடுத்து எளிய வழியில் எப்படி மோட்சம் பெறுவது? இப்பொழுது நான் ஐந்து வழிகளை குறிப்பிடப் போகிறேன். இந்த ஐந்து வழிகளும் எளிய வழிகளா அல்லது உங்களுக்கு கடினமான வழிகளா என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். முதலில் பாடலை பார்ப்போம். மோட்சமது பெறுவதற்கு சூட்சம் சொன்னேன், மோகமுடன் பொய் களவு கொலை செய்யாதே, காய்ச்சலுடன் கோபத்தை தள்ளிப்போடு, காசு நீர் புண்ணியத்தை கருதி கொள்ளு, பாய்ச்சலது பாயாதே, பாழ் போகாதே, பல வேத சாஸ்திரமும் பாரு பாரு, ஏச்சலில்லாதவர் பிழைக்க செய்த மார்க்கம் என் மக்கா எண்ணி எண்ணி பாரீர் நீரே. இந்த பாடலுடைய விளக்கங்களை பார்ப்போம். இப்பாடலில் மோட்சம் பெறுவதற்கு தியான வழியின் மூலம் வழி சொன்னார் அகத்தியர். தியான வழியை உலக மக்கள் அனைவராலும் பின்பற்ற இயலாத வழியாகும். ஏனெனில் தியானம் செய்வதற்கு எளிய மக்கள் தொடக்கத்தில் காட்டும் ஆர்வத்தை இறுதி வரை காட்ட மாட்டார்கள். மேலும் ஐந்து நிமிடங்கள் மூடிக்கொண்டிருக்கும் ஒருவர் எப்போது கண்ணை திறப்போம் என்றுதான் எண்ணிக்கொண்டிருப்பார். இவ்வெண்ணத்தில் இருக்கும் மனம் எப்படி இறைவனை நினைக்கும்? எனவே தியான நிலை ஞானிகளுக்கு சொல்லப்பட்டது, சாதாரண மனிதர்களுக்கு அல்ல. உலக மக்கள் அனைவராலும் கடைபிடித்து மோட்சம் என்ற வீடு பேறு அடைவதற்குரிய வழிகளை அகத்தியர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார். மனிதனை பாவத்தில் ஆழ்த்தும் கொடிய குணங்களான மோகம், பொய் சொல்லுதல், திருடுதல், கொலை செய்தல், கோபம் கொள்ளுதல் போன்றவை. இவை ஐந்து கொடிய குணங்களாகும். யாவராலும் மன்னிக்க இயலாதவை. இவை ஐந்தும் உலகிலேயே மாபெரும் தீய குணங்களாகும். இவற்றையே பெரியோர் பஞ்சமா பாதகங்கள் என்று குறிப்பிடுகின்றனர். இதில் மோகம் என்பது ஆசை.
மோகத்தினால் பல கொடிய பாவங்களை மனிதர்கள் செய்கிறார்கள். ஒருவன் பிறர் மனைவி மேல் மோகம் கொள்ளும்போது அறிவானது மோகத்தால் மறைக்கப்பட்டு விடுகிறது. மோகம் உச்சிக்கு ஏறி தவறிழைக்க தூண்டப்படுகிறான். பெண், பொன், மண் இவை மூன்றின் மேலும் மக்களுக்கு மோகம் உண்டு. அந்த மோகம்தான் இறுதியில் வெறிச்செயலுக்கு மக்களை தூண்டி அவர்களின் வாழ்க்கையே புதைக்குழியில் ஆழ்த்தி விடுகிறது. எனவே முதலாவதாக மோகத்தை கைவிட வேண்டும். அடுத்து பொய் சொல்லும் தீய பழக்கமானது பல்வேறு தீய பழக்க வழக்கங்களுக்கு ஒருவனை அழைத்துச் செல்கிறது. பொய்யால் விளையும் கேடுகளை நமது நூல்கள் விளக்கமாக விளம்புகின்றன. எனவே பொய் பேசும் கொடுஞ்செயலை மக்கள் விட்டொழிக்க வேண்டும். மூன்றாவது திருடுதல். இத்தீய பழக்கமும் மனிதனை பாழ் நரகத்தில் தள்ளிவிடுகிறது. உண்மையான வழியில் உழைத்து திரட்டும் பொருள்தான் ஒருவனுக்கு ஆத்ம திருப்தி அளிக்கும். தவறான வழியில் வரும் பொருளானது ஒருவனுடைய வாழ்வையே வேரோடு அறுத்துவிடும். தவறான வழியில் வருகின்ற செல்வமானது முதலில் பல மடங்கு பெருகுவது போல் தோன்றும். பின்பு ஒன்றுமில்லாமல் ஒருவரை நடுத்தெருவில் நிற்க வைத்துவிடும். இதனையே வள்ளுவர் களவினால் ஆகிய ஆக்கம் அளவிறந்து ஆவது போல கெடும் என்கிறார். தன்னை ஈண்டெடுத்த தாய் பசியால் துடிக்கின்றாள் என்ற போதும் கூட பெரியோர்கள் பழிக்கும் தீய செயலை செய்து அதனால் வரக்கூடிய பொருளால் உணவை வாங்கி வந்து தன்னுடைய அன்னைக்கு கொடுக்கக்கூடாது என்கிறார் வள்ளுவர். ஈன்றால் பசி காண்பால் ஆயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை. சான்றோர் இதனை செய்யக்கூடாது என்று குறிப்பிட்டிருக்கக்கூடிய எந்த செயலையும் செய்யக்கூடாது, தன் தாய் பசியில் இருக்கும்போதும் கூட. எனவே திருடும் பழக்கத்தை தீயை விட கொடியது என்று எண்ணி அதனை கைவிட வேண்டும். நான்காவதாக உயிர்களை கொல்லுதல். உயிர்களையெல்லாம் படைத்த இறைவனுக்கு மட்டுமே அவ்வுயிர்களை கொல்லும் உரிமை உண்டு. அவ்வாறு இருக்க ஒரு மனிதன் எதற்காக இன்னொருவனை கொல்ல வேண்டும்? கொலை செய்தல் என்பது இன்றைய காலங்களில் மிகவும் எளிதாக நடைபெறும் பாவ செயலாக மாறிவிட்டது. கருவில் இருக்கும் குழந்தையை அழிக்கும் பாவச் செயலும், ஒருவனுடைய நிலத்தை பறித்தவன் அபகரித்து கொண்டால் அவனை கொல்லும் கொடுஞ்செயலும், பணம் கொடுத்து தனது எதிரியை கொல்லும் அரக்க குணமும், நீதியின் வழியில் நடக்கும் பெரியோர்களை கொல்லும் ஈனச் செயலும் என்றென்றுமே மன்னிக்க இயலாதவை. அது மட்டுமின்றி கொலை செய்வதற்கு தூண்டும் பாதகர்களும் கொலையாளிகளே. எனவே இத்தகைய கொலை செயலை செய்யும் மனிதனானவன் பாம்பை விட கொடியவன் என்று குறிப்பிட்டு அந்த செயலை செய்யாமல் நாம் கைவிட வேண்டும். ஐந்தாவதாக கோபம். ஒரு மனிதனை அறிவிழக்கச் செய்து அவனை பாழ் நரகத்திற்கு அழைத்துச் செல்லும் கொடிய குணம் இந்த கோபம். கோபம் ஏற்படும் போது ஒருவனுடைய அறிவு வேலை செய்வதில்லை. அறிவு வேலை செய்யாத போது மனிதன் விலங்குகளின் நிலைக்கு கீழே இறக்கப்படுகிறான்.
உடனே பிறரை சுடு வார்த்தைகளால் திட்டியோ, கைகளால் அடித்தோ, கருவியால் கொன்றோ பாவம் செய்து விடுகின்றான். மேலும் ஒருவன் கோபம் கொள்ளும்போது அவனுடைய உடலில் இயல்பாக ஓடும் இரத்தத்தில் மாறுதல் ஏற்பட்டு மாரடைப்பு ஏற்படும் என மருத்துவர்கள் கூட கூறுகின்றனர். கோபத்தின் அனைத்து தீய விளைவுகளையும் கண்டுதான் பெரியோர் கோபம் பாவம் சண்டாளம் என அனைத்தையும் இழுத்து உரைத்து பேசுகின்றனர். கோபம் என்னும் தீய குணமானது தன்னையே கொன்று தனது சுற்றத்தினாரையும் கொன்றுவிடும் என்கிறார் வள்ளுவர். சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி இனமென்னும் ஏம புனையச்சுடும். கோபத்தின் கொடுமையை கூறாத நீதி நூல்களே இல்லை. எனவே கோபமானது தீயவிட கொடுமையானது என்று எண்ணி அதனை ஒழித்து விட வேண்டும். இந்த பஞ்சமா பாதகங்களுடன் ஆணவத்தையும் கைவிட வேண்டும். அகத்தியர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார், பாய்ச்சல் பாயாதே என்கிறார். ஆணவத்தால் அழிந்த பேர் நாட்டில் எத்தனையோ கோடி பேர் என்பதை நினைவிருத்தி ஆணவ அழுக்கை அகற்றிவிட வேண்டும். பஞ்சமா பாதகங்களை விட்டொழிப்பதுடன் இவ்வுலகில் நாம் நம்மால் இயன்றவரை பிறருக்கு புண்ணியம் செய்ய வேண்டும். இறந்த பின்பு தாய், தந்தை, மனைவி, மக்கள், உற்றார், உறவினர் இவர்களில் யாரும் உடன் வர மாட்டார்கள். நாம் செய்யும் பாவங்களும் புண்ணியங்களும் மட்டுமே நம்மோடு வரும். எனவே பாவங்கள் செய்வதை விலக்கி புண்ணிய செயல்களை பெருக்கிக் கொள்ள வேண்டும். மக்கள் நல்வழியில் செல்ல பெரியோர்கள் காட்டிய வழியில் செல்ல வேண்டும். நான்கு வேதங்களும் சாஸ்திரங்களும் புண்ணிய செயல்களை செய்யவே மனிதர்களை தூண்டுகிறது. அப்படிப்பட்ட நீதி நூல்களை கற்று என் இனிய அன்பர்களே, மோட்சம் பெறுவதற்கு இனிய வழிகள் பலவற்றை சொல்லிவிட்டேன். இவற்றை உம் வாழ்வில் கடைபிடித்தால் உமக்கும் கண்டிப்பாக மோட்சம் கிடைக்கும். அந்த மோட்சம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஓம் நம சிவாய. நன்றி.